ஒரே நாளில் உங்கள் பாதத்தில் இருக்க pithatvedippu மறைஞ்சு பாதம் நல்லா அழகாக இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணுமா? அப்படின்னா இதை மட்டும் செய்யுங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ குதிகால் வெடிப்பை எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு சரி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப எளிமையான பொருட்கள் இருந்தால் போதும். நம்ம வீட்டிலையே ரொம்ப இயற்கையான முறையில் எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இந்த குதிகால் வெடிப்பு பிரச்சனையை சரி பண்ணலாம். ஒரு முறை இது செஞ்சு வச்சா போதுங்க, வாழ்நாளில் நமக்கு திருப்பி மறுபடி எப்பயுமே இந்த குதிகால் வெடிப்புங்கிறது இருக்கவே இருக்காது. உங்கள் பாதம் எப்பயும் நல்லா அழகாக பட்டு போல் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த தண்ணி நல்லா இந்த பாத்திரம் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் ரோஜா பூ வச்சுருப்போம். அந்த பூ எடுத்துக்க ஒரு 4-5 போல் இந்த பூவோட இதழ்களை மட்டும் பிச்சு போட்டுக்கோங்க. இந்த பூ இதழ்கள் நேச்சுரலாகவே நம்மளோட ஸ்கின்னை சாஃப்டன் பண்ணி தருங்க. இந்த ரோஜா பூ இதழ்களை நம்ம பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 4-5 போல் பூ இதழ்களை இந்த தண்ணியில் சேர்த்துக்க போகிறேன். இந்த தண்ணியை நம்ம அப்படியே சூடு பண்ண போகிறோங்க. இந்த தண்ணியை சூடு பண்ணும்போது இதோட கலர் அப்படியே மாறிடும். நமக்கு இந்த பூவோட அந்த இதழ்கள் கொதித்து அந்த சாறு தான் தேவை. நீங்கள் இதுக்கு எந்த வகையான ரோஜா பூவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நான் சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்களே பாருங்கள், இந்த பூவோட கலர் நல்லா எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த தண்ணியோட கலர் அப்படியே மாறி இருக்கும். இந்த பூவோட நிறமும் மாறி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குங்க. இப்போ இந்த பூவோட எல்லா சாரும் இந்த தண்ணியில் இருக்கும். தண்ணி கொதித்து இந்த கலர் மாறினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு நான் கற்றாழை எடுத்திருக்கேன். இந்த கற்றாழையை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ கற்றாழையோட ஒரு பகுதியில் இருக்க முட்களை இந்த மாதிரி சைடில் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நடுவில் கத்தி யூஸ் பண்ணி இது போல் குத்தி எடுத்து இந்த ரெண்டு சைடில் இருக்க தோலையும் நம்ம ரெண்டாக பிளந்து எடுத்துக்கிறோம். இது போல் எடுக்கும்போது நடுவில் இருக்கிற அந்த சதை பகுதி நமக்கு நல்லா ஈஸியாக எடுக்க வரும். அதாவது அந்த கொழ கொழன்னு இருக்கிற அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிற இந்த திரவம் தான் நமக்கு தேவை. இதுதான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எப்பயும் இந்த மாதிரி ஒரு கத்தியோ ஸ்பூனோ யூஸ் பண்ணி குத்தி எடுத்துட்டு நல்லா சுரண்டி எடுத்திங்கன்னா அந்த ஜெல்லி போல் இருக்கிறது தனியாக வந்துடும். இப்போ இதை நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற அந்த ஜெல்லியை அப்படியே அந்த கற்றாழை இலையிலே விட்டுருங்கங்க. அதையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுருக்க இந்த ஜெல்லை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதை பின்னாடி நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த வெட்டி வச்சுருக்கிற இந்த கற்றாழையோட ரெண்டு துண்டையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு துண்டையும் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதில் என்ன யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இதில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். நம்ம வீட்டில் டிஃபனெல்லாம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு தாங்க.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே காய்ச்சாத பசும்பால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட பாக்கெட் பால் இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் காய்ச்சாத பாலாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பல் விளக்குற வெள்ளை கலரில் இருக்கிற டூத் பேஸ்ட், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த பேஸ்ட்டு நம்மளோட பாதத்தில் இருக்கிற அழுக்கு, டெட் செல் எல்லாத்தையும் ஈஸியாக க்ளீன் பண்ணுங்க. இதில் நம்ம பால், சர்க்கரை, அரிசி மாவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது நல்லாவே ஸ்கின்னுக்குள்ளே போய் நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த அழுக்கு, டெட் செல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம 2 விதமான ப்ராசஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த பக்கம் இந்த டூத் பேஸ்ட்டோட மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பக்கத்தில் நான் ஒரு டப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி நல்லா வெது வெது சூட்டில் இருக்கணுங்க. அதாவது நம்ம கால் வச்சோன்னா ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுன்னு இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே ரோஜா பூ இதழ்கள் போட்டிருக்கிற அந்த சூடான தண்ணியை இதில் சேர்க்குறேன். இந்த 2 தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா தொட்டு பாருங்கள். சூடு உங்கள் கால் பொறுக்கிற அளவு இருக்கணும். இப்போ இதில் ஒரு சின்ன மூடி அளவு பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சாத பசும் பால் தான். இந்த பாலும் இந்த ரோஜாப்பூ தண்ணியும் சேரும்போது நம்ம கால்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நம்ம காலை நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் இந்த தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். இந்த ரோஜாப்பூ இதழ், பால் இதெல்லாம் நம்ம கால் பாதத்துக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். வெறும் தண்ணியில் நம்ம கால் வைக்கிறத விட இந்த மாதிரி ரோஜாப்பூ பால் கலந்த தண்ணியில் வைக்கும்போது கால்களுக்கு இமீடியட்டான ஒரு பளபளப்பு தன்மையும் கிடைக்குங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறும்போது நம்ம கால் பாதத்தோட அந்த தோல் பகுதி தடிமனாக இருக்கிறது இமீடியட்டாக சாஃப்டாக மாறும். அதுக்காக தான் நம்ம இப்படி செய்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம க்ளீனிங் பொருட்கள் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த தோலில் இருக்கிற அந்த அழுக்கு, வெடிப்பு, அந்த வெடிப்போட உள் சைடில் இருக்கிற காயங்கள் எல்லாமே நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம இப்படி செய்கிறோம். இப்போ நம்ம காலில் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. காலில் இருக்கிற அந்த அழுக்கு, டெட் செல் எல்லாம் போயிருக்கும். இப்போ உங்கள் கால் பாதத்தோட தோல் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கற்றாழை 2 இது கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு இதில் கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிற இன்னொரு கற்றாழையில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவு, டூத் பேஸ்ட்டு கலந்த அந்த கலவையை இதில் பூசி விட்டுக்க போகிறேன். இப்போ இந்த 2 கற்றாழை யூஸ் பண்ணி நம்மளோட கால்களுக்கு க்ளீன் பண்ண போகிறோம். எப்படி நம்ம ஃபேஷியல்லாம் பண்ணோன்னா முகத்துக்கு ஃபஸ்ட்டு கிளென்சிங் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஸ்க்ரப் பண்ணுவோம். அந்த மாதிரி தாங்க. இப்போ நம்ம கால்களுக்கு நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம கால்களுக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு இந்த கற்றாழையில் சர்க்கரை தொட்டு நல்லா இது போல் தேய்ச்சி கொடுக்கணும். நல்லா உங்கள் கால் பாதத்தோட அடிப்பகுதி, மேல் பகுதின்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் உங்களுக்கு பாதத்தில் மட்டும்தான் தேய்ச்சி காமிச்சிருக்கேன். உங்களோட பாதத்தில் எந்த இடத்துல வெடிப்பு இருக்குதோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி கொடுங்க.
பாதத்தோட அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த வெடிப்போட உள் சைடில் போய் இது நல்லா க்ளீன் பண்ணுங்க. சர்க்கரை நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணும். இந்த மாதிரி நம்ம கற்றாழையோடு சேர்த்து செய்யும்போது இது இன்னும் எஃபெக்டிவாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த கால் பாதத்தில் தேய்ச்சி விட்டாச்சு. நல்லா இதை தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இது போல் மசாஜ் கொடுத்துக்கோங்க. நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அடுத்தது நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கால் பாதத்துக்கு ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம டூத் பேஸ்ட் பயன்படுத்தி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அதை அந்த கற்றாழையில் ஏற்கனவே பூசி வச்சுருக்கேன். அதையும் இதே போல் நம்ம கால் பாதத்துக்கு நல்லா ஒரு தேய்ச்சிட்டு மசாஜ் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பாதத்தில் இருக்கிற அந்த வெடிப்போட இடையில இருக்கிற அழுக்கு கிருமி எல்லாமே போயிடுங்க. ஆனால் அந்த தோல் நமக்கு தடிமனாக ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். அது எல்லாமே நமக்கு நல்லா மெலிசாக மாறி வரும். இப்போ நல்லா இதை தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வெது வெதுன்னு இருக்க சுடு தண்ணியில் வச்சுக்கோங்க. இப்போ நான் தண்ணி மாற்றிட்டேன். அந்த ரோஜாப்பூ தண்ணி கிடையாது, இது வெது வெதுன்னு இருக்க சுடு தண்ணி. இதில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாதை ஸ்க்ரப் பண்ணுறதுக்குன்னு கல் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் அம்மாக்கள் பாட்டியெல்லாம் அந்த காலத்தில் குளிக்கும்போது குளிக்கிற இடத்துல கல் வச்சுருப்பாங்க. அதில் நல்லா இது மாதிரி கால் பாதத்தை தேய்ச்சிடுவாங்க. இதனால அவங்களுக்கு பித்த வெடிப்பெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கல் யூஸ் பண்ணி குளிக்கும் போதெல்லாம் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம காலுக்கு ஸ்க்ரப்பெல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கல் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது அந்த ஹார்டாக இருக்க தோல் எல்லாமே அழகாக பிஞ்சு வந்துடும். இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த பித்த வெடிப்பு நல்லாவே கம்மி ஆயிருக்கும். இப்போ உங்கள் காலை நல்லா துணி வச்சு தொடச்சிடுங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மூணாவது ப்ராசஸ். இதுவரையும் சொன்ன இந்த 2 ப்ராசஸையும் நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை செஞ்சால் போதுங்க. இப்போ நம்ம செய்ய போகிற மூணாவது ப்ராசஸை நீங்கள் தினமும் பயன்படுத்தணும். இது போல் செய்யும்போது உங்கள் காலில் பித்த வெடிப்புங்கிறது வாழ்நாளில் இருக்காது. இதை செய்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. லேசாக சூடானதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த aloeveragel ஐ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நீங்கள் மிக்சியில் அடித்து கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது போல் டைரெக்டாகவே சேர்த்துடலாம். இது கூட ஒரே ஒரு கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கற்பூரம் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா, நம்ம குதிகாலில் வெடிப்பு இருந்ததுன்னா சில பேருக்கு ரொம்பவே எரிச்சலையும் வலியையும் உண்டு பண்ணும். அந்த பித்த வெடிப்பு காயத்தை ஆற்றுறதுக்கும் நம்ம இந்த கற்பூரத்தை பயன்படுத்தியிருக்கோம். இப்போ கற்பூரம் போட்டதுக்கப்புறம் இந்த எண்ணெயை மறுபடியும் நம்ம ஹீட் பண்ணுறோங்க. இந்த aloevera, கற்பூரம் இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த கொதிக்கிற எண்ணெய் லேசாக அதோட கொதிப்பு அடங்கி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த சூடாக இருக்கிற எண்ணெய் லேசாக வெது வெதுன்னு வரணுங்க. அது வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது நல்லா வெது வெதுன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வாசலின் எடுத்துக்கோங்க. இந்த சூடான எண்ணெயில் வாசலின் போடும்போது அப்படியே அது நல்லா கரைஞ்சி போயிடுங்க. க்ரீம் போல் இருக்கிற வாசலின் நமக்கு கரைஞ்சி வரும். இப்போ கரைஞ்சி இந்த எண்ணெயோட இது நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வேறு ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். உங்ககிட்ட நல்லா சுத்தமான ஒரு கண்டெய்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி காலியான விக்ஸ் டப்பா இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் இந்த லிக்விடை ஊற்றி வச்சுக்க போகிறேன். இதை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டு எடுத்திங்கன்னா இது நல்லா உறைஞ்சி போய் இருக்குங்க. இந்த உறைஞ்சி போன இந்த க்ரீமை நீங்கள் தினமும் யூஸ் பண்ணலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் உங்களோட பாதங்களில் இதை பூசி விடுங்க. இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்கள் பாதத்தில் இருக்க பித்த வெடிப்புங்கிறது காணாமல் போகும். உங்களுக்கு வருங்காலங்கள்லையும் பித்த வெடிப்பு வராமல் இருக்கும். நேச்சுரலான இந்த ரெமெடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.